குறைந்த விலை இடம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தென்காசி மாவட்டம் நண்பர்களே, தென்காசி மாவட்டம் வெள்ளைக்கௌண்டன்பட்டி ஊர் அருகில நாலரை ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. விவசாய தோட்டம் நண்பர்களே. ஒரு ஏக்கரில் தென்னை, பாக்கி ஃபுல்லாக எலுமிச்சை, சோளம் பல விவசாயம் பண்ணுதாங்க. தண்ணி வசதி கிணறு இருக்குது, சர்வீஸ் இருக்குது, பாதை வசதியோடு இருக்குது. ஒரு கிலோமீட்டர் மண் பாதை. இதை பாருங்கள், எலுமிச்சை எப்படி காய்ச்சிருக்குன்னு. மிக அருமையான இடம், விட்டுறாதங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் இந்த மாதிரி குறைஞ்ச விலை இடம் போடையில் உடனே உங்களுக்கு வீடியோ கிடைக்கும். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு முதல்ல வந்து இடம் முடிக்கலாம். மூணு நாலு இடம் முடிஞ்சுது. அந்த பத்திரம் போடுற விஷயமா போனதுனால தான் லேட்டு வீடியோ போட. நண்பர்களே, பத்திரம் போட்டுட்டு எங்களுக்கு ரெண்டு பெர்சன்ட் கமிஷன் பேசினபடி கொடுத்துடணும், ஏமாற்றக்கூடாது. இப்போ பத்திரம் போட்டு ஏமாற்றிட்டாங்க ரெண்டு இடத்துல. அப்புறம் நீங்கள் ஏமாற்றினீங்கன்னா அப்புறம் நாங்களும் பின்ன ஏமாற்ற வேண்டி வரும். ஆமாம் நண்பர்களே, இப்போது பத்திரம் போட்டு இடத்துக்காரர் ஏமாற்றிட்டார், ஒரு பெர்சன்ட் தான் தருவோம்னு பேசுனா பேசினபடி பீஸை கையில் கொடுத்துடணும். இல்லைன்னா நாங்கள் அட்வான்ஸ் போட்டு மாற்றினோம்னா எங்களுக்கு நிறைய காசு கிடைக்கும். இப்போ அது நல்லா இருக்காது. அதனால தான் நாங்கள் டேரெக்டாக ஓனர் டு ஓனர் முடிச்சு விடுவோம் இடத்த. ரெண்டு பெர்சன்ட் கமிஷனை கொடுத்துருங்க எங்களுக்கு, அவ்வளோதான். நண்பர்களே, ஏக்கருக்கு பதினாலு லட்ச ரூபா கேட்காங்க, குறைச்சி பேசிக்கலாம். நாலரை ஏக்கரு, மிக அருமையான இடம். இடத்து ஓனரு மூலமாக தான் வந்திருக்கு இடம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. செம்மண் பூமி, லைட்டு செம்மண், மிக அருமையான இடம், விட்டுறாதுங்க. எலுமிச்செல்லாம் நல்லா விலை போகும், கோடை காலத்தில் நல்லா விலை போகும். ஒரு சீசன்லேயே எடுத்துக்கலாம் துட்டை. மிக அருமையான இடம், விட்டுறாதங்க நண்பர்களே. கிணற வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். பதினாலு லட்சம் சொல்லுதாங்க, பேசிக்கலாம் குறைச்சி. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. எங்கள் சேனலுக்கும் வரவேற்பு கொடுங்க. கொஞ்சம் பத்திரம் போடுற வேலைகளாக அலைஞ்சிட்டோம். பத்து நாள் ஆச்சு வீடியோ போட்டு, இன்றைக்கி தான் வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு முந்தின இடமும் ரெண்டு மூணு இடம் விற்காமல் இருக்குது. அஞ்சு ஆறு இடத்துல மூணு இடம் தான் முடிஞ்சிருக்கு நண்பர்களே. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சொல்லிட்டு வாங்க. வணக்கம்.